இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்தில் வையும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய், உபகாரங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, நீர் கொடுத்த சுகபல ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவைகளை சந்தித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களை இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே அப்பா நல்ல சுக சுகமான நித்திரையை கொடுத்து எழுந்து புதிய நாளை ஆசிர்வதிங்க. புதிய நாளில் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். புதிய நாளை பாதுகாத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்தில் நீங்கள் கொடுத்த உங்களுடைய வார்த்தையின்படியே என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் என்று சொன்னது போல ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் சத்துருவுக்கு விலக்கி தப்புவீங்கப்பா. எல்லா தீமையான காரியங்களுக்கும், போராட்டங்களுக்கும், வேதனைகளுக்கும், கண்ணீர்களுக்கும், பாடு பாடுகளுக்கும், அவமானத்திற்கும், நிந்தைகளுக்கோ கர்த்தாவே சத்துருவினால் வர சகலவித மோச நாசங்களுக்கோ கர்த்தர் குடும்பங்களை விலக்கி தப்புவித்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. யாரெல்லாம் குடும்பங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா எதிரிட்டு நிற்கிறாங்களோ அவங்க மத்தியில் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க. நீங்கள் சொன்னீங்களே, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், நாமத்தை அறிந்திருக்கிற உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொன்னீங்களப்பா. அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவரே உங்களுடைய வசனத்தை கேட்குற ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்கப்பா. என்ன காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுங்க, விண்ணப்பத்திற்கு பதில் கொடுங்க. ஆண்டவரே தாமதம் பண்ணாதையும் இயேசு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சகாயத்தை தீவிரித்து வர பண்ணுங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மாத்திரமே மகிமைப்படுவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.